முருகனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்ல நாளாக மாறட்டும். முருக பக்தர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த கந்த சஷ்டி, மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா தொடங்கியாச்சுன்னே சொல்லலாம். 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள்னு விரதம் இருக்கக்கூடியவங்க இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய கந்த சஷ்டி விழாவில் நீங்க விரதம் இருப்பதாக இருந்தீங்கன்னா விரதத்தை எப்படி தொடங்குவது, விரத நாட்களை என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் தோன்ற காரணமாக அமைந்த திருச்செந்தூர் திருத்தலம் பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சோழி வாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சில பொருட்களை பயன்படுத்துவது அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி பொருளால செய்த மாலை, பிரேஸ்லெட், மோதிரன்னு குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் மேஷம், விருச்சிகம் போன்ற ராசிக்காரர்கள் தொடர்ந்து நீங்க பயன்படுத்தி வருவது அளவில்லாத நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. நீங்க வீட்டு பூஜை அறையிலே இந்த கருங்காலி மாலையை வைத்து பூஜை செய்து வந்தா குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்காதுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றாது. மேலும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த கருங்காலி மாலை ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்க கருங்காலி மாலையை தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைத்து பயன்படுத்தி வருவதும் தொழில அதிகப்படியான லாபத்தை பெற்று தருங்க. நீங்க கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்க தெரிவிச்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஆவலோடு காத்து இருந்த ஒரு விரதம்னா அது ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதம் தாங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக தங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய மிக கடுமையான பிரச்சனையை தீர வேண்டுன்னு, தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுன்னு பிரதமை திதி தொடங்கி சஷ்டி வரையில மிக கடுமையாக விரதம் இருந்து பக்தர்கள் வழிபடக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்னு வியாழக்கிழமைகளும், நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை, விசாகம், பூசம் நட்சத்திரம்னு, திதிகள் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியும் முருகனுக்கு உகந்ததாக அமையுங்க. தேய்பிறை வளர்பிறையில மாதத்துல 2 சஷ்டி திதிகள் வந்தாலுமே வருடத்திற்கு ஒரு முறை வருவதுதான் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறையில அமைந்திருக்கக்கூடிய சஷ்டி திதி தாங்க. இந்த மகா கந்த சஷ்டி விழா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்து தேவர்களை காத்தது இந்த ஐப்பசி மாத சஷ்டி திதியில தானே புராணங்களை சொன்னதால இதை கொண்டாடக்கூடிய விதமாக தான் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமையில துவங்கி சஷ்டி வரையிலான 6 நாட்கள் அனைத்தும் முருக திருத்தலங்களை பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழா வெகு சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதிலும் முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா திருத்தலத்தில் தான் இந்த விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இங்கு நடைபெறக்கூடிய சூரசம்ஹார விழா பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்றதுன்னே சொல்லலாங்க.
இந்த ஆண்டுக்கான மகா கந்த சஷ்டி விழா பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22ஆம் தேதி துவங்கியிருக்கு. அக்டோபர் 27ஆம் தேதி வரை கொண்டாட இருக்குதுங்க. சஷ்டி திதியான அக்டோபர் 27 தேதியில சூரசம்ஹாரமும் 28ஆம் தேதியில முருகப்பெருமான் தெய்வானை திருமண வைபவமும் நடைபெற இருக்குது. மகா கந்த சஷ்டி விழாவின் போது பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்து கொண்டு காப்பு கட்டாமலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது ஒரு வழக்கமாக இருக்குதுங்க. மிளகு விரதம், துளசி விரதம்னு, இளநீர் விரதம்னு பல வகையிலும் இந்த கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய தீவிர பக்தர்கள் சிலர் முருகப்பெருமானுடைய வேண்டுதல் இல்லைன்னா கோரிக்கை நடந்தே தீர வேண்டுன்னு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள்னு கடுமையான விரதம் இருந்து வழிபடக்கூடிய வழக்கமும் இருக்குது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள் விரதம்னு எந்த தேதியில விரதத்தை துவங்கணும் என்பதை நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மண்டலம் என்ன சொல்லக்கூடிய 48 நாட்கள் விரதம் இருப்பவங்களாக இருந்தீங்கன்னா செப்டம்பர் 10ஆம் தேதி தங்களுடைய விரதத்தை நீங்க துவங்கினால் போதும். 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதுன்னு நினைப்பீங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தை எப்போது துவங்கலான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 10ஆம் தேதி 48 நாளும் 21 நாட்களாக இருந்தீங்கன்னா அக்டோபர் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில தொடங்கலாம். 11 நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க அக்டோபர் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில தொடங்கலாங்க. 6 நாள் விரதம் இருப்பவங்க அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமையில தொடங்கி இருக்கலாங்க. இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது, ஒரே நாள் மட்டும் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைத்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாளாக அமையக்கூடிய அக்டோபர் 27ஆம் தேதியில காலையில துவங்கி மாலை சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு விரதத்தை நீங்க நிறைவு செய்துக்கலாம். எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் ஒருவேளை உபவாசமாக இருந்து விரதம் இருப்பது ரொம்ப முக்கியம். அப்படி முடியாதவங்க தான் எளிமையான சைவ உணவை எடுத்துக்கொண்டு கூட நீங்க விரதம் இருக்கலாங்க. சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாள் மட்டுமே நீங்க முழு நாளும் உபவாசமாக இருந்து கூட முருகப்பெருமானை நினைத்து கொண்டு நீங்க விரதம் இருந்தீங்கன்னா கூட நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவாருன்னே சொல்லலாங்க. தொடர்ந்து இந்த முருகப்பெருமானுடைய திருச்செந்தூர் திருத்தலத்தை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல பார்த்தீங்கன்னா கடற்கரையில அமைந்துள்ள ஒரே கோவில் இது மட்டும்தாங்க. படையெடுத்து செல்லக்கூடிய வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடுன்னு சொல்லுவோம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்வதற்காக சென்றபோது வீரர்கள் தங்கியிருந்த இடம் தாங்க இந்த திருச்செந்தூர் கோவிலாம். திருச்செந்தூர்ல வீரபாகு தேவர் காவல் தெய்வமாக இருக்கிறாரு. இதனால இந்த இடத்திற்கு வீரபாகு சோஸ்திரனும் பெயரும் இருக்குதுங்க. வீரபாகுவிற்கு பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகே தாங்க மூலவருக்கு பூஜைகள் தினந்தோறும் நடைபெறுது. முருகனுடைய அவதார நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசுரனை அழிப்பது தான். திருச்செந்தூர்ல தாங்க அந்த அவதார நோக்கம் பூர்த்தியாயிருக்கு. எனவே இத்தலம் தெய்வீக சிறப்பும் தனித்துவமாகவும் இருக்குதுங்க.
முருகப்பெருமானுடைய வெற்றி வேலும் மாமரமாக உயர்ந்து நின்று சூரபத்மனை பிளவுபடுத்திய இடம்தான் இந்த திருச்செந்தூரிலிருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கூட மாப்பாடுன்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடம் தற்போது பார்த்தீங்கன்னா மணப்பாடுன்னு சொல்றாங்க. திருச்செந்தூர்ல முருகனை சேவல் கொடியுடன் பார்வதி தேவி கொடுத்த வேலோடு தான் சூரபத்மனை கொன்று வெற்றி கொடியோடு மயில் வாகனத்துல அருள் பளிக்கிறாரு. திருச்செந்தூர் பாலசுப்ரமணிய சுவாமி சண்முகர்னே 2 மூலவரும் சண்முகர், ஜெயந்திநாதர், குமர விடங்கர், அளவாய் பெருமாள் 4 உற்சவர்களும் அமைந்திருக்காங்க. இந்த கோவில்ல செல்லும் வழியில பார்த்தீங்கன்னா துண்டுகை விநாயகர் கோவில் அமைச்சிருக்கு. அவரை வணங்கிய பிறகே முருகனை தரிசிக்க வேண்டுமா. திருச்செந்தூர் கோவில்ல கருவறையினுடைய உட்பகுதியில பார்த்தீங்கன்னா சூரியலிங்கம், சந்திரலிங்கம் 2 லிங்கங்கள் இருக்குது. மகா மண்டபத்துல உள்ள சண்முகர் மண்டபத்துல ஆத்மலிங்கமும் இருக்குதுங்க. திருச்செந்தூர்ல முருகனை இருக்கும் இடம்தான் மணியடின்னு சொல்றாங்க. இங்கு நின்று முருகனை தரிசிப்பது ரொம்பவே நல்லதுங்க. மூலவருக்கு பின்புறமாக பார்த்தீங்கன்னா சுரங்க அறை அமைந்திருக்கு. இங்கே முருகன் பூஜித்த பஞ்சலிங்கமும் இருக்குதுங்க. இந்த அறைக்கு பால் பறைன்னு சொல்றாங்க. மூலவருக்கு மேல ஒரு வெள்ளி பாத்திரத்துல தான் பால் நிரப்பி அதுல துவாரம் அமைத்து பாலை மூலவர் மீது விழச் செய்து பார்த்தீங்கன்னா சுமார் 3 மணி நேரம் நடைபெறக்கூடிய இந்த அபிஷேகம் தாராபிஷேகம்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இரவு 9:45 சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனை காட்டுறாங்க. பிறகு ஆறுமுகனுடைய முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாராதனையும் நடத்தப்படுது. இதே ரகசிய தீபாராதனைன்னு சொல்லுவாங்க. உலோக திருமேனியான முருகப்பெருமானுக்கு இங்க பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே 36 முறை தான் அபிஷேகம் நடத்துறாங்க. இதுல விபூதி அபிஷேகம் தான் சிறப்புங்க. மூலவர் பார்த்தீங்கன்னா யோக நிஷ்டையில இருப்பதால அவருக்கு செய்யக்கூடிய நெய் வைத்தியத்துல காரம் புளி சேர்ப்பதில்லை. சண்முகருக்கான நெய்வேத்தியத்துல காரம் புளி சேர்ப்பாங்க. தினமும் மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின்னாடி ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்து சென்று கடல்ல கரைக்கப்படுதுங்க. இதற்கு கங்கை பூஜைன்னு பெயரு. இந்த கோவில்ல தினமும் 9 கால பூஜை நடத்தப்படுது. பக்தர்களுடைய வசதிக்காக ஏற்றவாறு கோவில் பகல் முழுவதுமே திறந்து வைத்திருக்காங்க. செந்தில் ஆண்டவருடைய கோயில் பார்த்தீங்கன்னா பிரணவத்தின் அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணத்தோடு அமைத்திருக்காங்க. கோவில்ல பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்காக 300 அடி நீளமும் கிழக்கு மேற்காக பார்த்தீங்கன்னா 214 அடி அகலத்தோடு அமைந்திருக்குதுங்க. கோபுரம் யாழி மண்டபத்தின் மேலேயே 137 அடி உயரமும் 90 அடி நீளமும் 65 அடி அகலத்தோடு இருக்குது. இதன் 9வது மாடத்துல பார்த்தீங்கன்னா கடிகார மாளிகை இருக்குதுங்க. இந்த தலத்தினுடைய தனி சிறப்பு என்னன்னா இலை விபூதி தான். திருச்செந்தூர் தேவர்கள் 12 மரங்களாக இருந்ததாக சொல்வதால 12 இலைகள்ல விபூதி வைத்து தரப்படுவது இங்கு சிறப்பான பிரசாதங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சூரசம்ஹார விழா எந்த நாள்ல கொண்டாடப்பட போகுது இந்த ஆண்டிற்குன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உங்களால் எந்த விரதம் இருக்க முடியுமோ 48 நாள் என்ற எண்ணிக்கையிலேயோ 21, 11 என்ற எண்ணிக்கையிலேயோ முருகனை நினைத்து விரதம் இருந்து முருகனுடைய முழு அருளையும் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க சோழிவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க கருங்காலி மாங்காலையை வாங்க விரும்பினா மறக்காம வீடியோல கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.